ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து கோதுமை ரவா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையானது வந்து கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், பீன்ஸு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி வந்து தட்டி வச்சுக்கணும். ரவா எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் கோதுமை ரவா. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பில் நெய் போட்டு கொஞ்சம் சுட வச்சுக்க போகிறோம். அடுப்பு காஞ்சிருச்சு. இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் போடுறேன். நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்து வந்துருச்சு.
கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு வதக்கிட்டேன். இப்போ கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம். இது 2 கிளாஸ் தண்ணி. 2 கிளாஸ் தண்ணி போடுறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதான் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத வந்து கொட்டுறோம். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் மூடி வைக்கிறோம். இப்போ நல்லா வெந்து நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நம்ம நெய் போட்டு வறுத்ததுனால நல்லா வாசமாக இருக்குது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இல்லை சக்கரை தொட்டு கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.